Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், வருஷ வருஷம் புது வருடம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க. ஆனால் ராசி பலனை தாண்டி வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்குமே இங்கே தெரியல. அப்படின்னா என்ன, அது எதை குறிக்குது?
இல்லை, வாழ்நாள் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இயற்கையாகவே சில ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குது, சில வீக்னஸ் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது, யாரால பிரச்சனைகள் வரும், ஜென்ரலாகவே இருக்குது. இப்போ நம்ம அதை வருஷ பலனாக சொல்லும்போது கோச்சாரத்தில் கிரக நகர்வுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகும், அதை தான் சொல்கிறோம். அதனால் வாழ்நாள்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு ராசி அன்பர்களுக்கு இவங்க குழந்தை செட் ஆகும், மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, தொழில் நல்லாயிருக்கும், வேலைக்கு போகிறது நல்லது, அந்த மாதிரி சில வாழ்நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம ராசிக்கு சொல்லும்போது என்னென்னா கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லா காலகட்டத்திலும் நடக்க மாட்டேங்குது. அதே போல் குழந்தை பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில காலகட்டங்களில் நடக்குது. அதுமாதிரி சில பேருக்கு வேலை இருந்தும் கூட தொழில் செய்யறதுக்கான சூழ்நிலைகள் நம்ம ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலே பண்ணக்கூடாது, வேலைக்கு போகணுன்ற சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ராசியை வச்சு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கும், அவ்வளோதான் தவிர. ஆனால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாருனால சில பிரச்சனைகள் வரும், நம்ம யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ்ஸு, எதெல்லாம் நெகட்டிவ்ஸு அப்படின்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். அது நீங்கள் உங்கள் இப்போ Behind Bakthi நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து என்னென்னா நம்ம எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிட்ருக்கோம். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது உறவுகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே லைஃப் சிறப்பாக இருக்கும்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வாழ்நாள் ராசி பலன்ற ஒரு விஷயம் எப்படி இருக்கும்?
ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே இவங்க வந்து எப்போவுமே உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்னு நினைப்பாங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன், நான் ஒரு 10 மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன், ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, இல்லை அதில் ஒரு ப்ராஃபிட் வருது அப்படின்னா நான் 11 மணி நேரம் ஒர்க் பண்ணால் எனக்கு அதிகமாக கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, நிறைய குடும்பத்துக்காக செய்யணும்னு நினைப்பாங்க. அதேமாதிரி எங்கே இருந்தாலும் ஒரு பேர் புகழ் கிடைக்கணும். இந்த ரிஷபராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல உதவிகள் எல்லாருக்குமே செய்வாங்க. உதவிகள் செய்யும்போது எல்லாருக்கும் நல்லா தானே இருக்கும். ஆனால் திருப்பி எனக்கு அவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ எல்லா காலகட்டத்திலையும் அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்காது. ஒரு வேலை பார்க்குறாங்க, வேலை பார்க்குற இடத்துல ஒரு புதுசாக ஒரு ஆள் வராங்க வச்சுக்கோங்க, இவங்க என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
அது சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? அவர் நல்லா டெவலப் ஆகி போயிடுவார். கடைசியில் நான் தான் சொல்லி கொடுத்தேன், ஆனால் அவன் என்னை மதிக்கலை, நான் தான் தொழில் கற்றுக் கொடுத்தேன், கடைசியில் எனக்கே காம்படிஷனாக வந்துட்டான். இந்த மாதிரி ஒரு யோசனைகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும். தன்னை எப்பவுமே பிரபலப்படுத்திக்கணும், முன்னிலைப்படுத்திக்கணும், நம்ம எங்கே இருந்தாலும் ஒரு டிமாண்டிங் பொசிஷனில் இருக்கும்னு நினைப்பாங்க. அது எல்லா நேரத்துலையும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. அங்கே தான் இவங்களுடைய தோல்வி ஆரம்பிக்குது. இவங்களுக்கு மெயினான பிரச்சனை யார் அப்படின்னா அப்பா மூலியமாக அதிகமாக வரும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அப்பாவை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிறக்கும்போதே அப்பா தவறிடுவார், இல்லை அப்பா விட்டுட்டு போயிடுவார், இல்லை அப்பாவால் ஒரு கடன், அப்பாவால் ஒரு அவமானம், இது மாதிரி சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு மெயின் ப்ளஸ் என்னென்னா இவங்களுடைய குழந்தைகள் தான் மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய லாபம். இவங்களுடைய குழந்தைங்க பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்நாளில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். அதே போல் இவங்க எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் மைண்டட் பர்சனாக இருப்பாங்க. நம்ம எதை செஞ்சாலும் ஒரு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு எப்போவுமே அந்த பிஸ்னஸ் மூலியமாக வருமானம் நிறைய உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய ராசியில் முன்னிலை பெறக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய லாபம் சம்பாதிக்கிறாங்க. லாட்ரி யோகம் உண்டு. அதே போல் திடீர் பண வரவுகள் இவங்களுக்கு நிறைய வரும். இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. சில நேரத்தில் ஒருத்தர் பணம் கொடுப்பாருன்னு, அந்த பணம் திடீர்னு கிடைக்கும். நீ நான் அதான் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி பணம் கொடுப்பாங்க. இல்லை என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பண வரவுகள் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு பணம் லாபம் வருதுன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ பணம் 1 லட்ச ரூபா இருக்குது, நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி லாஸ் ஆகக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இவங்க யாருக்காவது உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உதவி திருப்பி இவங்களுக்கு வராது. பணம் கொடுக்குறாங்க தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தினால் ஒரு ஏமாற்றம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்போவுமே வரும். அதனால் எப்பவுமே என்ன சொல்லுவோம், ரிஷபராசி அப்படின்னாவே பணம் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. எப்போ இவங்க பணம் கடன் கொடுக்குறாங்களோ அவங்க கஷ்டத்துக்கு போயிடுவாங்க. அப்போ எப்படி பணம் வரும்? வராது. அதனால் பாதிப்புகள் வரும். அதே போல் ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க. ஒரு விஷயம் நஷ்டப்படுறாங்க, லாஸ் ஆயிராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது எப்படியா சம்பாதிச்சுன்னு நிறைய ரிஸ்க் எடுப்பாங்க. அந்த ரிஸ்க் எடுக்கிறதுனால தான் தோல்விகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும். அதனால் இதை மட்டும் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் எப்பவுமே உண்டு.
ஓகே. அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாழ்நாள் கடவுள் வழிபாடு அப்படின்றது எந்த தெய்வமா இருக்கும்?
வாழ்நாள் வழிபாடு அப்படின்னு ரிஷபராசிக்கு சொல்லும்போது முக்கியமான பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு.
இவங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த குலத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் பார்த்திங்கன்னா முக்கியமாக புதன்கிழமையில் செய்வது சிறப்பு. அந்த புதன்கிழமையில் என்ன பண்ணணும்னா பெருமாளுக்கு உண்டான மந்திரங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி பெருமாள் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் பணப்பிரச்சனைகள் வராது, தேவையில்லாத விஷயங்களை மாட்ட மாட்டாங்க. எப்போவுமே இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அந்த பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும்.